அங்கங்க குத்து வெட்டு கலவரா உங்களுக்கு பரவாயில்ல ஜென்ம தினந்த கைதி அதையெல்லாம் எல்லாம் நிம்மதியா அது அப்படிதான் இருக்கும் இந்த பாட்டெல்லாம் பாடுவீங்க பாட்டை அப்படியே பாடுறயா இளையராஜா கூடவே இருக்க வேண்டிய அடிக்கடி உள்ள புடிச்சு போடுறீங்களா கவலைப்படாத நீ வெளியில போறப்ப இளையராஜாவுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுக்கறேன் அதை கொண்டு கொடுத்தீங்கன்னா உனக்கு நல்ல சான்ஸ் கொடுப்பாரு ஆமா இளையராஜாவை உனக்கு எப்படி தெரியும் பாத்தியா பத்தியா சந்தேகப்படுறிய அவர் அந்த காலத்துல இருந்தே சங்கீத வித்வான் தான் நான் வெளியில இருக்கப்ப அவருக்கு எனக்கும் பழக்கம் ஓ அப்படியா தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காலத்து சம்பு அதே தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு ஆடாடாடாடாடாடா இப்படி ஒரு ஞானஸ்த வெளியில தான் இருக்கணும் ஐயோ பாடுறையா அடுத்த முறை தம்பி வெளிய போகும் போது இளையராசாவுக்கு ஒரு கடுதாசி கொடுங்க கண்டிப்பா கொடுக்கறேங்க கரண்ட் கட்டியாச்சு இந்தாங்க நான் வரேன் இருங்க மாப்பிள்ள இதை வந்துடுறேன் கண்ணம்மா சும்மா சொல்லக்கூடாது ரெட்டச்சடையில பாக்குறது கொஞ்சம் அம்சமா இருக்கு எப்படி எப்படி இன்னொரு வாட்டி சொல்லுங்க மாமா பாத்தியா இதுக்குதான் மனசுல படத்தை சொல்றது இல்ல சரி வேற ஒண்ணு கேக்குறேன் அதை சொல்லுங்க

இன்னமும் கிடைக்கல ஒன்றரை கழுத வயசாச்சு அவிஞ்சு போயிருப்பான் இனிமே கிடைக்க போறான் எங்க உங்க பங்காளி சொத்து எவ்வளவு தேரும் என்ன இப்போதைக்கு அம்பது அறுபது லட்சம் ரூபாய் தேரும் எல்லாம் அநாத சொத்தா போக போகுது நான் பக்கத்துல இருந்தாலாவது நம்ம மூணு சாமி கோயிலுக்கு எழுதி வைக்க சொல்லுவேன் ஐயா எனக்கு எழுதி வைக்க கூடாதா நீங்க என்ன மூணு சாமியா ஏண்டா கீரி புள்ள தலையா இச்சிக்கல புத்தி போகுதா நாயே நாயே பெருசு எவ்வளவு தன்மையா பேசுறாரு பெருசு மேல படிங்க

ஜெயிலலயும் சுடுகாட்லயும் போயிட்டு வரேன் சொல்ல கூடாத அப்ப வந்துட்டு போறேன்னு சொல்லாம நீ வெளியில போய் பெரிய பாடகனா வரணும் நல்லார் மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு பொன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாடு டோர் அப்பா விடுதலை ஆகியாச்சு இந்த லெட்டர் கொண்டு போய் இளையராஜா கொடுத்து நான் பெரிய பாடகர் நான் மாற போறேன் அப்ப நானே ஏ ரசிகர் மன்ற தலைவர் ரசிகர் மன்ற தலைவர் எல்லாம் வேணாம் ஐம்பது லட்சம் ரூபாய் சொத்தோட ஒரு கிழவ சாகப் போறாருன்னு பெருசு லெட்டர் படிச்சதே ஞாபகம் இருக்கா ஆமா நீங்க ஊமை பேர் நடிக்க என்னடா சொல்ற கிழவ செத்ததும் சொத்த பங்கு போட்டுக்கிறோம் வேணாப்பா நான் இளையராஜாவை பார்த்தே ஆகணும் என்னுடைய லட்சிய பாதை மாற்றாதே ஒவ்வொரு பாட்டா பாடி நீங்க என்னைக்கு சம்பாதிக்க போறீங்க கிழவ சொத்துல ஒரு ரெக்கார்டிங் தேட்டர் கட்டி இளையராஜாவை அங்கே வரவழைங்க எல்லா பாட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாரு அப்படியா இதெல்லாம் நடக்கிற நாடகரகாரி மடமண்டையா அண்ணா நம்ம நாட்டுல நடக்காத என்னแน இருக்கு இதுக்கெல்லாம் துணிச்சல் வேணும்ல அண்ணா ஆண்டவன் jail கதை மட்டும் திறக்கல நம்ம கண்ணையும் திறந்துட்டான் வாங்க அண்ணா வாங்க வந்துட்டான் பே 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 டேய் சுப்ரமணி பே ஓமப்பையல வந்தீயா முப்பது வருஷமா எங்கடா போயிருக்கா ஜென்ம தண்டன கைதின்னா கூட பதினாலு வருஷத்துல வந்திருப்பாங்க என்ன கிழவ ஜென்ம தண்டனைங்குறான் நம்ம ஜெயிலுன்றதை தெரிஞ்சுக்கிட்டானா முப்பது வருஷமா காணாம போனா என்ன வந்துட்டான்ல ரெண்டு தடவை ஜென்ம தண்டனை அடைஞ்ச கைதின்னு நினைச்சு என்னையா சொல்றாங்க பழைய ஏன்யா வந்தது ஒருமா ஜெயிலையில்

என்ன சொல்றான் கனவு கண்டாரா அதுதான் ஐயா பாசம் நான் உடம்புக்கு முடியாம படுக்கிறத என் ஆத்மா போய் அந்த ஊமையனோட கனவுல சொல்லி இருக்குது பாரு ஆத்மா கனவுல கிழிச்சது சீக்கிரம் செத்து தோடா கழுத்து பயல என்ன யோசிக்கணும் ஊமைய உங்களுக்கு சீக்கிரம் குணமாகட்டும்னு வேண்டிக்கிறாரு எங்க குணமாகறது அதான் வைத்தியர் நாள் குறிச்சிட்டாரு என்னையா சொல்றான் எத்தனை நாள் கெடு கொடுத்துக்கின்னு கேக்குறாரு பத்து பத்து பத்தே ஏ நாடு பே பேடா பேடா சொல்றான் அதுதான் தாத்தாவுக்கு பேரை நான் வந்துட்டனே நீங்க எல்லாம் எதுக்குன்னு உங்களை எல்லாம் போய் சொல்றாரு பே பே பேடி சாமி அடடே இங்க இருக்குற சொத்து புறம் இருக்கட்டும் பேங்க்ல பணம் எவ்வளவு தேரும்னு கேக்குறாரு நிறைய இருக்கு பேங்க்ல நிறைய திருடு போதும் அத இங்க உணாந்து வச்சா இவர் பாத்துக்கிறாராம் சரி ஏப்பா இவருக்கு யாரு இனிப்பு கொடுத்தது இனிப்பு கொடுத்தது யாரு இவரு தாங்க தாத்தா பாவம் ஜாங்கிரி குடுறா நான் கொடுத்தேன் இனிப்பு இவரை காப்பாற்றிருச்சு பத்து வருஷத்துக்கு வருஷத்துக்கு இருக்க முடியும் சொன்னது வந்தவங்க இனிப்பு சாப்பிட்டா உடனே செத்து போயிருவான்னு கேள்விப்பட்டிருக்கேன்

நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவன் உன் பேச்ச கேட்டுத்தான்டா நான் உமையா நடிச்சேன் உன்ன எவன் ஜாங்கிரி குடுக்க சொன்னது அண்ணே நடந்தது நடந்து போச்சு இருக்கிற சுருட்டிகிட்டு கிளம்பிடலாம் எவ்வளோ கிளம்ப முடியும் நான் தான் அவன் கண்ணத்தோட கண்ணை வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டேன் நான் எங்க போனாலும் பேப்பர்ல போட்டு குடிப்பான உன்னை எவன்டா ஜாங்கிரி குடுக்க சொன்னது அந்த கிளமை இப்படி மோசம் பண்ணோன்னு எதுவும் மோசம் பண்ணல கம்மு நாட்டு நீ மோசம் பண்ணிட்டடா ஹேய் உன்னை எவன் ஜாங்கிரி குடுக்க சொன்னது

சரிய்யா இல்ல ரெண்டு ஜோடி இருக்கு நல்லதா பாத்தேன் பேர கால போட்டு விடுங்க சரிங்கய்யா மூணு நாளா பெப்பு பே பெப்பு இந்த வரி வளைக்குதே உண்மையார ஊமக்கி என்ன வரி வளைக்கேன் பயங்கர மத்த வளைக்கு என்னச் செய்யறது தாத்தா கொஞ்ச நாள்ல செத்து தானே அது நீங்க எனக்கு ஒரு சொல்லுங்க போறோம் அந்த என் வாழ்க்கைக்கு சொல்லுங்க என்ன இந்த பேங்க்ல நான் எடுத்துக்கிறேன் இந்த வீடையும் நிலம்லாம் நீங்க எடுத்துக்கங்களே எப்படி எப்படி அதாவது ஆடும் பொருளும் அசையும் பொருளும் அப்பப்ப அடகு வைக்கிற பாத்திரம் எல்லாம் நீ எடுத்துட்டு ஓடிடுவே அசையாம இங்கேயே இருக்கிற இந்த நிலப்பட்டாவட்டில் தெரு தெருவா நான் அலையணு ஏட்டா ஏய் மண்டையா பங்கு இல்லைன்னா என்னடா செய்வேன் நான் ஊர்ல போய் இருந்துகிட்டு நீங்க ஊமை இல்ல அப்படின்னு பஞ்சாயத்து பிளாக் மெயிலா பண்ற போர் தொண்டி போர் தொண்டி நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவ என்னை கொண்டு வந்து ஊமையா நடிக்க வச்சுட்டு

காங்கிரஸ் சாப்பிட்டு பிழைக்க முடியுமா? போலாம் போலாம் என்ன கறி பேசுது? நாக்க உரிச்சிட்டேன்ல அதான் பேசுது. ஓஹோ. அப்ப என் பேர்னுக்கு நாக்க உரிச்சிட்டா பேச்சி வந்து அட உரிச்சி தான் ஐயோ. டேய், ஏன் நாக்கியா உரிக்குற? தோர உரிக்க மாட்டோ. சொத்து வரதுல நாக்கு பன வர இல்ல. சொத்து வர அத எதிரல நாய் வருது பாரு. ஐயோ, கடிச்சு போடுடா டேய்.

நம்ம கட்டி பயில அந்த பொண்ண வர சொன்னிருக்கான்னு கேளு பொண்ணு பொண்ணுக்கு சீட்டார தெரியுமா கேட்கிறாரு

யோசிக்கிறான் பூமி எனக்கு ஊமை பண்ணதோட கட்டணம் அதான நியாயம் கரெக்டு கரெக்டு

என் ஊமத்தங்கட்சியை கல்யாணம் பண்ணிக்கல வேற யாரா பண்ணிக்கணு

உங்களால சாப்பிட முடியாதுல்ல உங்களுக்கு நான் சாப்பிடுறேன் அடிக்குதானே என்ன பண்றது உங்க தாத்தாவோட வேண்டுதல் ஐயோ முருகா மிதிக்காதீங்க முருகா பெரிய சாமியாருங்க நான் தான் ஜெயில இருந்து வரேங்க

உனக்கு விஷயம் தெரியுமா என்ன விடுதலை வெளியே கூட்டிட்டு போய் ஒரு வேலை நடக்காம மறுபடியும் திருப்பி ஜெயிலுக்கே கூட்டிட்டு வந்துட்ட இளையராஜாவ பார்த்து மைக்க புடிக்க வேண்டிய கையில மறுபடியும் விலங்க மாற்றி விட்டு ஊனமற்ற ஊமையா நடிச்சு கிளம்ப சொத்தை எல்லாம் கொள்ளையடிக்க பாத்தீங்களே இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா என்ன அநேகமா ஆயுள் தண்டனை தான் அநேகம் இல்லேன்னு தூக்கு தண்டனை கேட்டுக்கிட்டியா தூக்கு தண்டனை தண்டனை